வீட்டிலிருந்தே இந்த தொழிலை, paint தொழிலை ஆரம்பிக்கலாம். பல பேர் வந்து உச்ச லெவலுக்கு போயிட்டாங்க, அது கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. அதாவது படிப்பும் முக்கியம் கிடையாது, அனுபவம் தான்.
ஓகே,
ஒரு நாளைக்கு கவுண்டர் சேல் அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்து லட்ச ரூபா வரைக்கும் பண்ணுறாங்க.
இந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும் சார். அதான் அந்த வாலில் வந்து அப்ளை பண்ணுறோம்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் sir. Okay sir,
போட்டு அவங்களுடைய நேம் அவங்க செலக்ட் பண்ணி அதில் வியாபாரம் பண்ணுறாங்க. மேனேஜர் போஸ்ட்டே விட்டுட்டு இன்றைக்கி சேலத்தில் வந்து பெரிய நிறுவனமாக, விலை கம்மி, குவாலிட்டி நல்லாயிருக்கும், சிறிய முதலீடு தான், ஆனால் பெரிய லாபம்.
okay sir. வணக்கம் மக்களே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு தொழில் துறை ஆர்வமாக இருக்கீங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு நல்ல வருமானம் சம்பாதிக்கணும் ஆர்வமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் முக்கியமாக யாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்கிறவங்க, பெயிண்டிங் பண்ணுறவங்க, பெயிண்டிங் கான்ட்ராக்டர்ஸு, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு, இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப மேட்ச் ஆகுங்க. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னையில் திருவெற்றியூரில் ஐசக்தி பெயிண்ட்ஸ் அப்படிங்கிற மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் வந்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வச்சு எப்படி தொழில் செய்யலாம், எப்படி paint தயாரிக்கலாம், இப்படி எல்லா விஷயமும் சொல்லித்தராங்க. இது மூலமாக எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அதுக்கு மேலே சம்பாதிக்க முடியுங்க. உங்களுடைய உழைப்பு மட்டும் போட்டால் போதும். யாரெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாருமே சம்பாதிக்க முடியுங்க. ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். அதுவும் முக்கியமாக இந்த paint துறையில், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்து paint வாங்கி வித்துட்டு இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இவங்களே மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் ஃபார்முலாவோட சொல்லித்தராங்க. நீங்கள் வந்து கற்றுட்டீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், நீங்கள் பெயிண்டிங் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் paint தரமான paint கொடுக்க முடியும். இன்றைக்கி மார்க்கெட்டில் முன்னணி நிறுவனங்கள் ஏகப்பட்ட paint கம்பெனி இருக்குது, நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை விட தரமாக எங்களுடைய குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எவ்வளோ எவ்வளோ தரமாக இருக்கும், எவ்வளோ சம்பாதிக்க முடியும், இவங்க எந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாவது படிச்சுட்டு இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண இருக்கிறாங்க. ஒரு மீனவராக இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் சக்ஸஸ் பண்ண இருக்காங்க. ஒரு ஆசிரியராக இருந்துட்டு இப்படி பல வேலைகளை விட்டுட்டு இந்த paint துறையில் சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக டீட்டெயில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வராக கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அண்ட் டிமாண்ட் இருக்குது. ஸோ paint வந்து ஒரு வருஷம் முறை தேவைப்பட ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இந்த paint துறை பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்ல போயிட்டு இருக்கு. உங்களுடைய தன்முனைப்பும் ஆர்வம் மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த paint துறையில் நீங்களும் சாதிக்க முடியும். டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிட்டு சார் இருக்காங்க, வெயிட் பண்ணிருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு எல்லா டீட்டெயிலும் கேட்டு மக்களே. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். Hi sir, நல்லா இருக்கீங்களா sir?
Yes sir, welcome sir. Yes
Super sir. பார்த்தீங்கன்னா நம்ம ஐசக்தி பெயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்க சார். ட்ரைனிங் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்கு, நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் பண்ண வச்சிருக்கீங்க. ஓனாக நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஐசக்தி பெயிண்ட்ஸ் வந்து எக்ஸாக்ட் எங்கே சார் அமைச்சிருக்கு நம்ம லொகேஷன் சென்னையில்?
சார் வணக்கம். என்னுடைய பெயர் திருச்செந்தில் குமரன். சென்னை திருவெற்றியூரில் ஐசக்தி பெயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு எட்டு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கேன்.
Super sir.
நான் மட்டும் பண்ணாமல் மற்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்குறேன்.
Okay sir.
அதாவது ஊர் ஒரு ஊரில் என்னால் போய் வியாபாரம் பண்ண முடியாது.
Okay
அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த ஃபார்முலாவை அதாவது இங்கே வர வச்சு ரெண்டு நாள் பயிற்சியாக எல்லாருக்கும் paint வாட்டர் பேஸில் ப்ரைமர், water பேஸில் எமல்ஷன், அதாவது பில்டிங்க்கு தேவையான ஒரு பெயிண்ட்டை வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறேன் சார்.
okay sir. Okay okay
வீட்டிலிருந்தே இந்த தொழிலை, paint தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்றத ட்ரைனிங் ப்ரோக்ராமே எடுத்துகிட்டு இருக்கேன் சார்.
வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி தான் பண்ணுறீங்க.
வீட்டில் மாரி.
ஓகே சார், நம்ம இடமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி தான் வச்சுருக்கீங்க.
எஸ் சார், ஆமாம் சார்.
இது எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க? அப்படியே தான் சார்
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஜிஎஸ்டி எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஜிஎஸ்டி எடுத்து எல்லாமே பக்காவாக வச்சுருக்கீங்க.
ம் எஸ் சார்.
ஓகே சார், வீட்டிலேருந்தே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சார் இப்போ வந்து எந்தெந்த துறையில் இருக்கவங்க இதுக்கு வரலாங்க?
அதான் சார், அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து துறைன்னு முக்கியமாக கிடையாது சார்.
Okay sir.
அதாவது படிப்பும் முக்கியம் கிடையாது, அனுபவம் தான்.
ஓகே
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிற தன்மையும், அதாவது எழுத படிக்க இது தெரிஞ்சாவே போதும் சார்.
okay sir.
அது துறை ஸ்பெசிஃபிக்காக இல்லை, நான் தான் கற்றுக் கொடுத்துருவோம்.
Okay
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் லைனில் இருக்காங்க பார்த்தீங்களா சார்.
okay sir.
அதாவது சிவில் ஒர்க் சொல்கிறாங்க, மேஸ்திரின்னு சொல்லுவோம், பில்டர்னு சொல்கிறாங்க, பெயிண்டரு, கான்ட்ராக்டர், painting கான்ட்ராக்டர் சொல்கிறாங்களா சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஓகே
அவங்களாம் இதை இதை சொந்தமாக பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு லட்ச ரூபாய் ஒரு மெட்டீரியல் காஸ்ட் ஆகுது அப்படின்னா அவங்களே தயார் பண்ணாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பாதி காசு மிச்சமாயிடும்.
ஓகே. பாதி பாதி குறையும்.
பாதி. இது மாரி நம்ம அனுபவத்தில் நிறைய பேர் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
Okay sir.
அதாவது கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷமாக இதை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
Okay sir.
சரிங்களா? பல பேர் வந்து உச்ச லெவலுக்கு போயிட்டாங்க, அதாவது கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. அதை பற்றி நம்ம வந்து என்னுடைய பார்ட்னரான உதயகுமார் சார் வந்து யார் யார் எப்படி எப்படிலாம் ஜெயிச்சாங்க, எந்த வீடியோவில் நான் சொல்ல சார், இந்த வீடியோவில் எப்படியாப்பட்ட ஆள் எப்படி ஆனாங்க அப்படின்றத தெளிவாகவே சார் சொல்லுவார், பார்ப்போம்.
Okay sir. Okay sir. Okay, பார்த்துலாம் sir. Hi sir.
Hi, சொல்லுங்கள் சார்.
Super sir. பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரிங்க நம்ம ஐசக்தி பெயிண்ட்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு யாரெல்லாம் சாதிச்சிருக்காங்க அது கேட்கறதா வந்திருக்கீங்க சார். யாரெல்லாம் சார் சாதிச்சிருக்காங்க?
சார், செந்தில் சாரும் நானும் சேர்ந்து ஒரு ஏழு வருஷமாக இந்த ப்ராக்டிஸ் இதில் வந்து ட்ரைனிங்கில் கொடுத்துட்டுருக்கோம்.
Super sir.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்காட்டில் ஒரு எட்டாம் கிளாஸ் படித்த ஒருத்தருக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே, சரிங்க சார்.
அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் அவருடைய வளர்ச்சி.
ஓகே,
ஒரு நாளைக்கு கவுண்டர் சேல் அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்து லட்ச ரூபா வரைக்கும் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா கவுண்டர் சேல் பண்ணுறாரு.
ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபாய்ங்களா? Super sir.
நிறைய ஊரில் வந்து அவர் வந்து இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூஷன் போட்டு பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பண்ணுறாரு.
ஓகே
அதுக்கு வந்து ஆரம்பித்து கொடுத்தது நானும் செந்தில் சார் தான்.
ஓகே சார்.
ஏன்னா அவர் எட்டாம் கிளாஸ் கூட படிக்கல, எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணல படிக்கல.
ஒரு எட்டாம் கிளாஸ் கூட படிக்கல, ஆனால் இன்றைக்கி வந்து கோடியில் போகிற ஒரு நாளைக்கு பத்து லட்சம் மேலே சம்பாதிக்கிறார்.
ஆனால் இன்றைக்கி வந்து கோடியில் புரள்றாரு அவர். ஆமாம் ஆமாம். அது அதனுடைய அதனுடைய கிரெடிட் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் சேரும்.
அது இந்த paint துறையில். சிறப்பு சார், உண்மையிலே பெரிய விஷயம் தான் அது.
சரிங்களா? பெரிய விஷயம்.
Okay
அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்க்குறவர், கும்பகோணத்தில் இருக்கார்.
ஓகே
அவருக்கு வந்து நாங்கள் தான் ட்ரைனிங் கொடுத்து Company ஆரம்பித்து கொடுத்தோம்.
okay sir.
அவரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய லெவலில் பண்ணுறார்.
ஓகே
பெரிய லெவலில் அவர் வந்து இன்றைக்கி பெரிய ஆட்லாம் கொடுத்து அந்த லோக்கலில் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆடு நல்லா எல்லா டிவிலையும் வருது, நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாரு.
okay sir. So நம்மகிட்ட கற்றுட்டு அவங்க ஒரு ஓன் பிராண்ட் லான்ச் பண்ணிட்டாங்க லான்ச் பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஓன் பிராண்டு, அவங்களுடைய ஓன் பிராண்ட். அதாவது நம்ம ட்ரைனிங் கொடுக்குறது வாட்டர் பேஸ் தான் கொடுக்குறோம்.
ஓகே
கொடுக்குறதுல அவங்களுடைய ஓன் பிராண்டு போட்டு அவங்களுடைய நேம் அவங்க செலக்ட் பண்ணி அதில் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று கும்பகோணத்தில் பண்ணியிருக்காரு.
super sir. ஓகே okay sir.
அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ஒருத்தருக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். அவரும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாரு. அவர் ஏற்கனவே வந்து பிஸ்னஸில் இருந்தவர்.
Okay sir. Okay sir.
அதை விட்டுட்டு இந்த தொழிலை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவரும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் வந்து நாகர்கோயிலில் வந்து ரெண்டு பேருக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்கோம்.
Okay sir.
நாகர்கோயிலில் அவர் ஏற்கனவே பிரிக்ஸில் இருந்தவர், பிரிக்ஸு ப்ளஸ் டைல்ஸ்லாம் பண்ணியிருந்தவர்.
ஓகே.
அவர் அடிஷ்னலாக இதை ஆரம்பித்து இப்போ ஃபுல் டைமாக இதை பண்ணுறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சேலும் பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ் கிட்ட போகுது.
Super sir.
அவரும் ரெண்டு மூணு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காரு.
Okay sir.
அதே போல் ஏர்டெல்லில் ஒரு பெரிய மேனேஜர் லெவலில் இருந்தவர், அவருக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து சேலம் அவருடைய இது அவர் பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜர் போஸ்ட்டே விட்டுட்டு இன்றைக்கி சேலத்தில் வந்து பெரிய நிறுவனமாக தலையெடுத்திருக்காரு.
ஓகே. Okay. Okay sir.
எங்களுக்கு எவ்ரி இயர் அவர் கேலண்டர் இதெல்லாம் அனுப்புவார்.
Okay sir.
அவருடைய பிஸ்னஸ் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணுறாரு.
சூப்பராக போயிட்டு.
அதுபோல் நாங்கள் நிறைய ஆரம்பித்து கொடுத்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு சாதாரணமாக டென் லேக்ஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்காங்க.
Okay sir.
சரிங்களா? நம்ம பண்ணுறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ் தான்.
ஓகே.
வாட்டர் பேஸில் எல்லா லெவலும் பண்ணித்தரோம். எல்லா இன்றைக்கி முன்னணி நிறுவனங்கள் என்னென்ன பண்ணுறாங்களோ அது அதை விட பெஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுக்குறோம். அதை விட விலை கம்மி, குவாலிட்டி நல்லாயிருக்கும் நம்மளுது.
Okay sir.
அது வந்து நம்மக்கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு போய் பண்ணியிருக்காங்க, அவங்கள பார்த்தாலே புரிஞ்சிருக்கும். அதனால் வந்து தொழில் தொடங்க விருப்பம் இருக்கிறவங்க, பில்டருங்க, பெயிண்டருங்க, சுயமாக தொழில் செஞ்சு ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு பெரிய வாய்ப்பு.
ஓகே.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இங்கே ஐசக்தி நிறுவனத்துக்கு ட்ரைனிங்க்கு வந்தீங்கன்னா இங்கே ரெண்டு நாள் பயிற்சி நாங்கள் வந்து சிறப்பாக கொடுப்போம். இந்த பயிற்சியை வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் டெஃபினட்டாக முன்னேற முடியுன்றது எங்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கும் வரணும். ஏன்னா நாங்கள் நம்பினா மட்டும் போதாது, உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். சிறிய முதலீடு தான், ஆனால் பெரிய லாபம். அதனால் வந்து இதை இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐசக்தி பெயிண்ட்ஸ் மூலமாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டவங்க எந்த அளவுக்கு சாதிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு எட்டாம் கிளாஸ் படித்தவங்க இன்றைக்கி வந்து கோடியில் புரள்றாரு. அது மாதிரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பத்து லட்சம் டேர்ன் ஓவர் பண்ணுற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆட்கள் வந்து சொன்னாருங்க. எல்லாருமே சாதிச்சிருக்காங்க சார். நீங்கள் மேலே என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அதான் சார், அது சார் சொன்னார், எல்லாம் சிறப்பாகவே சார் சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவங்களும் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக. ஓகே.
நானும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு நாற்பது பேர் சொன்னேன்ல சார், ஏன்னா இந்த வீடியோவில் பத்தாது.
Okay sir. ஓகே.
இன்னும் குறிப்பாக சில பேர் சொல்கிறேன்.
Okay.
மீனவராக இருந்தாங்க, சரிங்களா?
ஓகே சார்.
அவங்களுடைய மீனவர் தொழிலிருந்து வேற தொழிலுக்கு எதனா போகலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி அவங்க அதாவது வெளிநாட்டெல்லாம் வேலை செஞ்சு பார்த்தாங்க.
ஆ. ஓகே. கண்டிப்பாக.
உள்ளூர்லேயே அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு மீனவர் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க நாகர்கோவில் பகுதியில்.
Okay okay.
அதுவும் பார்த்தீங்கன்னா சில யூனிவர்சிட்டி பிஹெச்டி படித்த ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் வந்து சென்னை பகுதியில் இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் அவங்க சேலரி கொடுத்தாங்க.
ப்ரொஃபஸரா? ஓகே. Okay sir.
அவங்க குழந்தைகள் அவங்க ஃபேமிலிலாம் திருநெல்வேலி பகுதி. அவங்க அவங்க குடும்பத்தோடு அங்கே நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க சார், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க.
ஓகே. பண்ணிகிட்ருக்காங்க. Okay.
ஏன் சார் மல்லிகை கடை வச்சுக்கிறாங்க சார், நான் தப்பாக நினைக்கல, மல்லிகை கடை வச்சுருக்காங்க சார்.
Okay. ஓகே.
அவங்க நாலு மணிக்கு போய் காய்கறி வாங்குறவங்க, அவங்க ஆறு மணிக்கு கடை திறக்கிறவங்க இந்த paint தொழிலில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அதாவது திருப்பூரில், உங்கள் ஊர் தான் சார், திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சுருக்கவங்க அதாவது அவங்க தொழில் செய்யாமல் டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கி அவங்கக்கிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி பெருசாக பண்ணுறாங்க சார்.
Tiruppur. திருப்பூரில். ஓகே சார். ஓகே ஓகே
எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் சார். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் என் கூட டையப்பாகவே இல்லை.
சிறப்பு சார். ஓகே
இவங்கெல்லாம் டையப்பாக இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அவங்களோட நோக்கம் என்னன்னா, வெறி என்னன்னா இந்த தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பாக.
ஆனால் என்னுடைய நோக்கம் என்னன்னா நம்ம இன்னும் நான் அவங்க சொல்லித்தரணும்னு பார்த்தேன். இதுக்குள்ளேயே அவங்க காசு சம்பாதிக்கிறாங்கன்றதால இவர் இருந்தாருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரேன்ல சார்.
ஓகே கண்டிப்பாக.
இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆரம்பத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து சரி யாருக்கும் இவர் சொல்லிக் கொடுக்க மாட்டாருன்னு நினச்சிக்கிருக்காங்க.
ஆ
என் தொழிலே கெமிஸ்ட்ரி தான் சார்.
ஓகே
ஒரு ஒரு பகுதியில் சொல்லிக் கொடுக்குறது தான். அதனால என்ன பண்ணுறாங்க, இவர் இருந்தாருன்னா எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துருவாரு அப்படின்றதால இதை வச்சு அவங்க பிஸ்னஸாக மாற்றிக்கிறாங்க.
ஓகே
சந்தோஷம் தான் சார், ஜெயிக்கிட்டோம்.
ஓகே சார். ஆனால் உங்களுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உருவாக்கணும், இந்த துறையில் நிறைய பேர் உருவாக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கம்.
எஸ் சார், எஸ் சார், நோக்கம்.
அது நீங்கள் கெமிஸ்ட்ரி ஃபீல்டில் இருக்கிறீங்க.
Yes sir,
so formula ஏகப்பட்ட ஃபார்முலா வச்சிருக்கீங்க. இது வந்து நிறைய பேர் ட்ரைனிங் கொடுக்கறத நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
yes sir, yes sir, yes sir, நம்
Okay sir. இப்போ வந்து சார் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த ஊர்லேருந்து நம்மளை கான்டெக்ட் பண்ணாலுமே டேரெக்டாக வந்து கற்றுக்கலாம் இல்லைங்க?
எஸ் சார், எஸ் சார். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில விஷயம் சொல்லிடுறேன் சார்.
ஓகே
அதாவது இந்த தொழிலில் வந்து நான் என்னென்னலாம் அந்த பயிற்சியாக கொடுப்பேன் அப்படின்னா ரெண்டு நாள் பயிற்சியாக இந்த எங்கள் இடத்துக்கு கூப்பிடுவேன் சார்.
ஓகே கண்டிப்பாக. சூப்பர்.
வாங்க, ஃபேமிலியாக வாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, பசங்க, ஒரு ஃபேமிலி சர்க்கியூட்டாக இங்கே வந்து நான் ரூ நானே ரூம் எடுத்து கொடுக்குறேன்.
ஒரு டூர் மாதிரி ட்ரிப் மாதிரி கூட வரலாம்.
ட்ரிப் மாதிரி ரூம் எடுத்து கொடுக்குறேன்.
Okay
சரிங்களா? குறிப்பிட்ட அளவுக்கு தான் காசு கேட்பேன். ட்ரைனிங் ஃபீஸுன்றது குறிப்பிட்ட அளவுக்கு தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் கேட்பேன்.
okay okay sir.
ரெண்டு நாள் தங்கி முழுசாக கற்றுக்குங்க, உங்கள் இடத்துல போய் பண்ணி அதை வியாபாரமாக மாற்றுங்க.
Okay
filter இன்ஜினியருக்குலாம் இன்னும் பெனிஃபிட் அதிகம். சரி, எல்லாருக்கும் பெனிஃபிட், பில்டர் இன்ஜினியருக்கு அடிஷ்னல் சப்போர்ட்.
benefit வந்து ஃபீல்டில் இருந்தாங்கன்னா சூப்பர்.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு தேவையான லைசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுலாம் இல்லை சார்.
ஓகே sir.
GST மட்டும் இருந்தால் போதும்.
G S T இருந்தால் போதும்.
ஜிஎஸ்டி மட்டும் இருந்தால் இந்த தொழிலை பொருளை வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம்.
ஓகே sir.
சரிங்களா? மிஷின் பார்த்தீங்கன்னா அது முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொம்பதாயிரம் ரூபாய் தான் சார் இந்த மிஷின் காஸ்ட்.
Machine.
சரிங்களா? அது இருபத்தொம்பதாயிரம் ரூபாய் முதலீட்டில் மிஷினை வாங்கிடுங்க.
Okay sir.
சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பொருள் முதலீடு ஆர்டர் வரும்போது அந்த முதலீட்டுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸு இதெல்லாம் வாங்கினீங்கன்னா ஆர்டரை கன்வெர்ட் பண்ணுங்க, வாங்கிக்கிங்க.
Okay கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம்.
நான் அஞ்சு கிலோ கொடுப்பேன், பத்து கிலோ கொடுப்பேன்.
ஓகே ஓகே
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூலப்பொருளை விற்கிறதுக்காக தான் இந்த தொழிலை சொல்லிக் கொடுக்குறேன் சார்.
சிறப்பு சார்.
பொதுவாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏன் இவர் சொல்லிக் கொடுக்குறாருன்னு கே கேட்கலாம்.
கண்டிப்பாக.
பட் என்னுடைய நோக்கம் என்னன்னா இதை மூல மூலப்பொருளாக கொடுக்கலாம்.
மூலப்பொருள்.
எல்லாம் பெயிண்டாக கொடுப்பாங்க. நான் மூலப்பொருளாக கொடுத்தேன்னா அவங்க இன்னும் வந்து அதை வியாபாரமாக்கி விலை குறைஞ்சிரும். இப்போ நான் ஒரு மார்ஜின் வைப்பேன், அந்த மார்ஜின்லாம் அவங்களுக்கே போகும்.
ம் ஓகே ஓகே கண்டிப்பாக.
ஆடு செலவு இல்லை சார். இன்றைக்கி வரையும் நான் பண்ணுறேன் ஆடு செலவு இல்லை. டிவிலலாம் நான் வரல, யூடியூப் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இந்த மூணு தான் சார் நம்ம பிளாட்ஃபார்மு.
ஓகே ஓகே சூப்பர்.
இதில் பார்த்து அதுக்கு அதாவது விலை கம்மியாக கிடைக்குமா, பெயிண்டாகவும் கொடுக்குறேன் சார். நான் அப்ளை பண்ணி காட்டுறேன், நிறைய வெரைட்டியாக கலர்ஸ் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
Okay sir.
மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸில் எமல்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ஷேட் இருக்குது சார்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சைடு இருக்குங்க. சூப்பர்.
சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது பெரிய பெரிய நிறுவனத்தை விட நம்ம காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதி அளவு தான் வரும்.
ஓகே
சரிங்களா? தயாரிச்சா வாங்கி விற்றா அந்த அளவுக்கு வராது.
தயாரிச்சா ஓகே சொல்லிக் கொடுத்துருங்க.
தயாரி அதனால தான் சொல்லி கொடுத்துட்றேன், அவங்கவுங்க வியாபாரம் மாற்றுங்க. ஏன்னா நாட்கள் நாட்கள் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பெனி போட்டியாக வந்துகிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ இன்றைக்கி வரையும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு காரணம் என்னன்னா என்னுடைய ஐசக்தி தான். சரிங்களா? பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் கிரியேட் பண்ணிட்டேன் சார்.
ஓகே
எனக்கு என் ஃபேஸை பார்த்து ஆர்டர் கொடுக்குறவங்க, என் ஃபேஸை பார்த்து ட்ரைனிங் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சூப்பர் சார், சிறப்பாக சொன்னீங்க.
சரிங்களா?
இப்போ வர்றாங்க சார், கற்றுக்கிட்டாங்க, முடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ரா மெட்டீரியல் நீங்களே எல்லாமே கொடுத்துறீங்க.
Yes sir,
so பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அவங்க பிராண்டாக மாற்றணும், எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எல்லா ஐட்டமும் நீங்களே கொடுத்துறீங்களா?
எல்லாமே நான் சொல்லி கொடுத்துறேன் சார்.
ஓகே ஓகே.
புரிஞ்சுக்கிற தன்மை மட்டும்தான் கேட்குறேன். சரிங்களா சார்?
இதே ஃபீல்டில் இருக்கிறவங்க சக்ஸஸ்ஃபுல் வந்து சக்ஸஸ் எப்படி ரொம்ப அதிகம் சொல்லியிருக்காங்க. இல்லை வேறு எந்த ஃபீல்டு இருந்தாலும் இந்த ஆளம் வந்து கற்றுக்கலாம். இப்போ வந்து சார் அப்படியே லைவ் டெமோ பார்த்துலாங்களா?
நான் பார்த்துடலாம். நான் இப்போ வந்து எப்படி இந்த மிஷின் ஓடுது, எங்கள் ப்ராசஸை நான் காட்டுறேன், அப்ளை பண்ணி காட்டுறேன்.
ஓகே ஓகே சார்,
நிறைய கலர்ஸ்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கலர்ஸ் கலர் அப்ளை பண்ணி காட்டுறேன் சார். வாங்க போகலாம் சார்.
ஓகே பார்த்துலாம் சார். Thanks.
இதுதான் நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குற இடம். அதாவது வரவங்களுக்கு வந்து ரெண்டு நாள் பயிற்சி கொடுக்குறது, ப்ராக்டிக்கல் கொடுக்குற இடம் இதுதான். இந்த மிஷினில் தான் நாங்கள் வந்து ரெண்டு லிட்டரு வந்து அவங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறது எப்படின்றத ட்ரைனிங் கொடுப்போம். இப்போ நம்ம வந்து ப்ரைமர் போட போகிறோம். ப்ரைமருக்கு உண்டான மூலப்பொருள்லாம் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ மிஷின் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ஒவ்வொரு மினரல்ஸாக நம்ம ஆட் பண்ணுறோம் சார். paint manufacturing பண்ணுற வாட்டர் பேஸ் தயார் பண்ணுறது எப்படின்றது நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குற மெஷின் இதுதான் சார். அவங்களுக்கு வரவங்களுக்கு வந்து ரெண்டு லிட்டரு வந்து எப்படி தயாரிக்கிறதுன்றதை சொல்லி கொடுத்துருவோம். அதை வச்சு அவங்க வந்து பெரிய மிஷினில் வந்து தயார் பண்ணிக்கலாம் சார்.
இந்த மிக்சிங்கில் என்ன ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுறீங்க?
சார் இது வந்து ப்ரைமர் சார்.
ஓகே
ப்ரைமருக்கு வந்து நம்ம வந்து மொத்தம் ஒரு பதினஞ்சு மினரல்ஸ் ஆட் பண்ணுவோம் சார்.
ஓகே,
பதினஞ்சு மினரல்ஸ் ஆட் பண்ணி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ப்ரைமரோட இது வந்துடும் சார் நம்ம paint.
அவுட்புட் வந்துடும். Okay okay
so இதுதான் மேனுஃபேக்சரிங் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மிஷினு.
okay sir
இதை வச்சு அவங்க நேரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பொருள் எந்தெந்த ரேஷியோவில் ஆட் பண்ணணுன்றதை நம்ம செந்தில் சார் நாங்களும் சொல்லி கொடுத்துருவோம்.
okay sir.
அது பிரகாரம் அவங்க பண்ணாங்கன்னா paint தயார் பண்ணுறது ஃபினிஷ் ஆகிடும் சார்.
சரி, எவ்வளோ நிமிஷத்தில் சார் ரெடி ஆகும்?
இது வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் சார்.
ஓகே ஓகே
ஒரு ரெண்டு லிட்டர் தயார் பண்ணுறதும் அதே டைம் தான், இரநூறு லிட்டர் தயார் பண்ணாலும் அதே டைம் தான் சார்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம லைவாக வந்து paint அடிச்சு காமிச்சிடலாங்களா?
ஆமாம் சார், வாங்க காட்டுறேன்.
Okay sir. Okay sir.
இது ஒரு டர்மரிக்னு ஒரு ஷேடு சார். இது Turmeric ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள் சார்.
Okay sir. Super sir.
இது உள்ளே அடிக்கலாம், வெளியே அடிக்கலாம். நான் எக்ஸ்டீரியரில் அடித்து காட்டுறேன் சார்.
Okay okay sir, பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும் சார். அதான் அந்த வாலில் வந்து அப்ளை பண்ணுறோம்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சார். Okay sir.
சரிங்களா? ஒரு கோட்டில் உட்காரும் சார். நம்ம paint வந்து பார்த்திங்கன்னா ஒரே கோட்டில் உள்ளே இருக்க சர்ஃபேஸை மறைச்சிரும் சார்.
ஒரே கோட். ஓகே
அதான் நம்மளுடைய ஸ்பெஷலு. சரிங்களா? இது டர்மரிக். சரிங்களா?
turmeric.
எக்ஸ்டீரியரில் நல்லா பிரைட்டாக காட்டும்.
Okay sir.
சரிங்களா? இன்டீரியர்லேயும் அடிக்கலாம் சார், கான்செப்டாக அடிக்கணும். சரிங்களா? அதுதான் நம்ம காட்டுறோம். பார்த்தீங்களா? ஒரு கோட்டில் ஃபினிஷிங் பாருங்கள் சார்.
Super sir.
சரிங்களா? இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும் சார் ஒரே கோட்டில்.
ஒரே கோட்டில் ஃபினிஷிங்.
சார் ஒரு அஞ்சு கலர் கலர் கலர்னு அடிச்சு முடிச்சிட்டீங்க.
ஆமாம் சார். இதை மாதிரி இதை எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லி கொடுக்குறேன், வாங்க வந்து training எடுங்க.
Okay sir,
இதை மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி இரநூறு ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் அடிக்கலாம், இன்டீரியர் அடிக்கலாம் சார்.
சூப்பர் சார்.
இதில் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
ஸோ இதெல்லாம் ஃபுல்லாமே ரா மெட்டீரியல்னா?
ஆமாம் சார், பெயிண்ட்டுக்கு தேவையான முக்கியமான மூலப்பொருள் பைண்டர்னு சொல்லுவோம் சார்.
Okay sir, ஓகே
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ பேக்கிங்கில் இருக்குது. அதான் அந்த வீடியோவில் பாருங்கள். அது இல்லாமல் அதுக்கு தேவையான பெயிண்ட்டுக்கு தேவையான பேக்கிங் டப்பா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான், அதில் வந்து அலமாரி மாதிரி வச்சுருக்கேன்.
okay sir. ஃபுல்லாக வச்சுருக்கீங்க டப்பா.
ஃபுல்லாத்தையும் ஒரு வீட்டிலேயே வச்சு என்னென்னலாம் பொருள் பண்ண முடியுமோ ரா மெட்டீரியலாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே
இதை நீங்கள் அஞ்சு கிலோ கேட்டால் கொடுப்பேன், பத்து கிலோ கேட்டால் கொடுப்பேன், எவ்வளோ கேட்டாலும் ரா மெட்டீரியலாக கொடுப்போம்.
ஓகே.
அதை வச்சு மேக் பண்ணிக்கலாம் சார்.
நம்மகிட்ட வந்து ரா மெட்டீரியல் ஃபுல் ஸ்டாக் எப்பவுமே ரெடியாக இருக்குது.
எஸ் சார், அதை தான் பார்க்குறீங்க.
ஓகே மக்களே, சென்னையில் திருவெற்றியூரில் அமைஞ்சக்கூடிய நம்முடைய ஐசக்தி பெயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமையாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சம்மந்தமான அத்தனை ட்ரைனிங்குமே கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு painting business ஸ்டார்ட் பண்ண விரும்புனீங்கன்னா தாராளமாக கீழே நம்பர் கொடுத்துருங்க, கான் பண்ணுங்க. ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு நீங்கள் இருக்கீங்களா, அது நீங்கள் பெயிண்டராக இருக்கீங்களா, ஒரு கான்ட்ராக்டராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபீல்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஸோ டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருங்க, தாராளமாக கான் பண்ணுங்க, வந்து ட்ரைனிங் எடுத்துங்க. ஒரு டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் நீங்கள் புதுசாக துவங்க முடியும். உங்களோட ஓன் பிராண்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. அதனால் இந்த பெயிண்டிங் துறையில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா, என்னோட உழைப்பு போட நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கீழே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்க. சார் வந்து ரொம்ப டீல் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம நிறைய லைவ் டெமோ காப்பிட்டா ஃபேக்டரி சுற்றி காமிச்சிருக்கோம். கீழே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்க, டேரக்டாக வந்து விசிட் பண்ணுங்க. நீங்கள் இந்த துறையில் சாதிக்க முடியுங்க. நம்மளோட சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.